வணக்கம் உறவுகளே. இப்பொழுது இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கான ஒரு தேதிகளும் அறிவிக்கப்பட்டு அதற்கான வேலைகளும் துரிதமாக ஒவ்வொரு மாநிலத்திலேயும் வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து அந்த நாடாளுமன்ற வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து அதற்கான ஒரு தயாரான ஒரு சூழல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழகத்திலும் அதனுடைய வேலைகள் வீரியமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அந்தந்த கட்சிகளும் ஒவ்வொரு சமூக தலைவர்களை கையில் எடுத்து அந்தந்த கட்சிகள் கூட்டணி கட்சிகளையும் தன்னுடைய பக்கமாக வசம்படுத்தி கொண்டு செயல்பாடுகளை ஈடுபடுத்தி கொண்டு இருக்கின்றது. இதில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய மனநிலையும் நாடாளுமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் எந்த விதமான சூழலை கையாளக்கூடிய விஷயமாக இங்கே பார்க்கப்படுகின்றது. அதாவது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பன்னெடுங்காலமாக ஒரு நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை வலியுறுத்தி தங்களுடைய சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையான இந்த பட்டியல் வெளியேற்றத்தை அடைந்தே தீரப்பட வேண்டும். 1924 காலகட்டத்தில் இருந்த எங்களுடைய மக்களுடைய உயர்ந்த பட்டியலில் எப்படி இருந்தார்களோ அதை போல மீண்டும் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள் தேவேந்திரகுடி வேளாளர் மக்களை மீண்டும் பட்டியல் மாற்றம் செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக பலவிதமான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், உண்ணாவிரதங்கள், கலந்தாய்வு கருத்தரங்கு கூட்டங்கள் என்று பலவிதமாக மக்கள் போராடி கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை இன்றளவும் ஏமாற்றப்படக்கூடிய ஒரு சூழலாகவே கருதப்பட்டு கொண்டிருக்கின்றது. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த நீண்ட நாள் பிரதான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு அரசுகளுக்கு எவ்வளவு அழுத்தத்தை கொடுத்தாலும் இந்த மக்களுடைய கோரிக்கைகளை ஏளனப்படுத்தும் விதமாகவும் அவமானப்படுத்தும் விதமாகவும் அதை துச்சமாக கூட பெரிது பண்ணாமலும் இந்த மக்களுடைய வாக்குகளை மட்டும் இலவசமாக கைப்பற்றுவதற்காக இந்த சமூகத்தினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய கட்சிகளில் பயணிப்பவர்களை ஒரு சிலர்களை தன்னுடைய பக்கமாக வசப்படுத்தி கொண்டு இந்த மக்களுடைய வாக்குகளை முழுமையாக பெற்றுவிடலாம் என்ற ஒரு எண்ணத்திலையும் அதன் அடிப்படையில் இந்த மக்களுடைய கோரிக்கை பட்டியல் வெளியேற்றத்தை கிடப்பில் போட்டுவிடலாம் என்ற எண்ணத்திலும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படி செயல்பட்டு கொண்டு இருப்பது என்பது என்றால் அந்த கட்சிகளுக்குத்தான் பின்னடைவான ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கும். இந்த மக்களுடைய கோரிக்கையான பிரதான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குறுதி கொடுத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம் என்று கட்சிகள் வந்து முன்வைச்சு அந்த வாக்குறுதியில் அவர்கள் கோரிக்கை வைத்து பகிரங்கமாக கூறும் பொழுதுதான் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்குகள் வந்து அதில் வந்து வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அப்படி இல்லை என்றால் இந்த கட்சிகள், இந்த சமூகத்தை சார்ந்த கட்சிகள் அமைப்புகளை மட்டும் வைத்துக்கொண்டு முழுமையான வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று நினைத்தால் அது வந்து முடியாத ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது, கருதப்படுகின்றது. இந்த பட்டியல் வெளியேற்றத்தினுடைய மகத்துவத்தை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அங்கீகரிப்பதற்கான ஒரு வாக்குறுதியும் ஒரு உத்தரவாதத்தையும் கொடுக்கவில்லை என்றால் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலை வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளப் போவதும் இல்லை. நாங்குநேரி விக்கிரவாண்டி தொகுதிகளில் பருத்திக்கோட்டை நாட்டார் சங்கம் எப்படி சென்ற ஆண்டுகளில் அவர்களுடைய எதிர்ப்பை வாக்குகள் செலுத்தாமல் புறந்தள்ளினார்களோ அதே சூழலை வந்து இந்த அங்கீகாரம், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பட்டியல் வெளியேற்றத்திற்கு நாங்கள் அங்கீகாரம் கொடுத்து வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றும் என்று கூறவில்லை என்றால் இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழலையும் கையில் எடுப்பதாக மக்கள் வந்து இப்போ கருத்துக்கள் தெரிவித்துக் கொண்டு வருகின்றனர். அப்போ இந்த மக்களை வந்து வெறும் இலவச வாக்கு வங்கியாக மட்டும் சென்ற காலங்களில் கட்சிகள் எப்படி இந்த மக்களை வந்து இலவச வாக்கு வங்கியாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்களோ அதே சூழ்நிலையில் தான் இப்பொழுது வந்து நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அரசியல் என்பது இந்த சமூகத்திற்கு முக்கியம்தான், ஆனால் அதைவிட முக்கியம் என்பது இந்த பட்டியல் வெளியேற்றம். இந்த பட்டியல் வெளியேற்றம் அடைந்து விட்டாலே அரசியலும் அதிகாரங்களும் பொருளாதாரங்களும் மேம்பட்டு வந்துடும். இன்றைய தினம் பார்த்துருப்பீங்க, மற்ற கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எத்தனை தொகுதிகளில் அவரவர்களுக்கு இடங்களை ஒதுக்கி கொடுத்து வேட்பாளர்களாக நிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த சமூகத்திற்கு மட்டும் இந்த பட்டியலுக்குள் இருப்பதனால் மட்டும் அந்த தனி தொகுதியான அந்த தொகுதியில் மட்டும்தான், ரிசர்வ் தொகுதியில் மட்டும்தான் அங்கே சீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்போது இந்த மக்களுடைய அரசியல் அதிகாரம் எப்படி வரும்? நீங்கள் பட்டியல் வெளியேற்றம் அடைந்தால் தான் அனைத்து தொகுதிகளிலுமே வந்து நம்ம போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இன்றைக்கி ஒரு சில கட்சிகள் வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் பகிரங்கமாக பட்டியல் வெளியேற்றத்திற்காக வந்து நாங்கள் வந்து வாக்குறுதி கொடுக்குறோம், கண்டிப்பாக வந்து நாங்கள் குரல் கொடுக்குறோம், நாங்கள் அங்கீகாரம் கொடுக்குறோம், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் செயல் வடிவம் கொடுப்போம் என்பதையும் வந்து வெளிப்படைத்தன்மையாக கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் வந்து எங்களுடைய சமூகத்தை சார்ந்த அமைப்புகள் வந்து அதில் வந்து கூட்டணியாக பயணிக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் மெயினாக எங்களுடைய சமூகம் நினைக்கும் கட்சிகள் வந்து எங்களுக்கு முழு வாக்குறுதி கொடுத்து அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக பாரதிய ஜனதாவை தான் சொல்கிறோம் நாங்கள். பாரதிய ஜனதா கட்சி நினைத்திருந்தால் இந்நேரம் பட்டியல் வெளியேற்றத்தை வந்து அவங்க வந்து எந்த விதத்திலையும் அதற்கான செயல்பாடுகளை அஜெண்டாவை கையில் எடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த அஜெண்டாவே கையில் இருக்குதா, இல்லை கையில் எடுத்திருக்கிறாங்களா, இல்லை நிறைவேற்றுவாங்களா பாரதிய ஜனதா கட்சி அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எதுவுமே இல்லாத ஒரு சூழலில் போய்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கிற ஒரு சூழலில் எப்படி தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் முழுமையாக வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்? இப்போ ஒரு குழப்பமான ஒரு சூழலை வந்து உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியல் அதிகாரம் வேண்டும் தான், அதை விட முக்கியம் பட்டியல் வெளியேற்றமே. பட்டியல் வெளியேற்ற அஜெண்டாவே இல்லாத போது நாங்கள் எப்படி வாக்கு செலுத்த முடியும்? நாடாளுமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்தை அந்த மக்கள் வந்து விரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் விதமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு அங்கீகரித்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுப்போம் என்று சொல்றதுக்கு வந்து மனசு வராதா? அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டாமா? அப்போ இப்படி இலவச வாக்கு வங்கியாகத்தான் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிங்களா? அப்படி இருக்கிற சூழல்ல மக்கள் எப்படி ஒரு குழப்பமான சூழலை தான் இப்போ போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த குழப்பத்தை தீர்க்கும் விதமாக பகிரங்கமாக இந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுப்போம் என்ற வாக்குறுதியை கொடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் அங்கீகாரம் கொடுத்து நிறைவேற்றுவதற்கான ஒரு வாக்குறுதி அட்டவணையும் கொடுத்து நீங்கள் மக்களிடத்திலே வந்து ஒவ்வொரு பகுதிகளாக வாக்குறுதி கொடுத்தால்தான் இந்த மக்களுடைய வாக்கு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இல்லை என்றால் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சில விஷயங்களை வந்து இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்களுடைய 7 உறவின் முறைகளை ஒன்றிணைத்து மக்கள் சபையிலையும் மாநிலங்களின் சபையிலையும் அதை ஒழிக்கச் செய்து குடியரசுத் தலைவர் ஒப்புதலோடு அந்த ஜிஓவை பாஸ் பண்ணியிருக்கீங்க. இது ஒரு வரலாற்று சாதனை. அதுக்கு நன்றி உள்ள சமூகமாக தான் இருந்திருக்கிறோம். ஆனால் அதையும் கடந்த முக்கியமானது பட்டியல் வெளியேற்றம். இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு உறுதுணையாக இருந்து நீங்கள் வாக்குறுதி கொடுத்து அங்கீகாரம் கொடுத்தால்தான் தேவேந்திரர்களுடைய வாக்குகள் கிடைக்கும். இல்லை என்றால் இந்த நாங்குநேரி விக்கிரவாண்டி தொகுதிகளில் மீண்டும் இந்த பருத்திக்கோட்டை நாட்டார் சங்கம் இந்த தேர்தலை, பாராளுமன்ற தேர்தலையும் புறந்தள்ளக்கூடிய ஒரு சூழலாகவே மக்களுடைய கருத்துக்கள் வந்து அங்கே உலாவிக் கொண்டிருக்கின்றது. இதனை கருத்தில் கொண்டு இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்களுடைய கோரிக்கை பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும். இந்த சமூகம் எவ்வளவு வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் உயர்ந்த நாகரிகத்தோடு உலகம் முழுவதும் வாழ்ந்தாலும் இந்த பட்டியலுக்குள் அடைபிடித்து வைத்துவிட்டு இந்த சமூகத்தை உளவியலாக சிறுமைப்படுத்தியே அரசியல் செய்து கொண்டு இருக்கலாம் என்று இனியும் நினைத்தால் இன்றையுடைய இளைய தலைமுறைகள் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது.
அதற்கு துணையாகவும் இருக்க மாட்டார்கள் என்பதை இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்கள் சூழலித்துக் கொண்டு பட்டியல் வெளியேற்றமே என் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை என்று முழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதற்கான குரலை கொடுத்து, அதற்கான ஆதரவை கொடுத்து பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றும் கட்சிக்கே, அதற்கு உறுதுணையாக இருக்கும் கட்சிக்கே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்குகளாக இருக்கும் என்பதை தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய உணர்வுகளாக இங்கே பதிவிடப்படுகின்றது. ஐராவதம் மீடியா சார்பாக சண்முகமல்லர்.